தமிழ்நாட்டில் இரு சிகரங்கள் இல்லை என்றால் இன்றைக்கு தமிழ்நாடு சர்வதிகாரி மாநிலமாக மாற்றப்பட்டிருக்கும், அடிமையாய் கிடந்திருக்கும். எழுச்சி நாயகன், புரட்சி தமிழன், ஞானத்தின் தலைவன் தொல் திருமாவளவன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் தான் கா. செல்வம் அவர்கள். தளபதியின் ஆசி பெற்ற வேட்பாளர் தான் கா. செல்வம் அவர்கள். கா. செல்வம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு அண்ணன் திருமாவளவன் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றார். இந்திய கூட்டணியில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் 40 இடங்களும் வெற்றி பெறுவார்கள் என்பது உறுதி. ஆனால் அதே சமயத்தில் 40ம் நமதே, நாடும் நமதே. மண்ணிவாக்கம் ஊராட்சி மன்ற கழக பேச்சாளர் எஸ். ஆண்டனி.